ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா நம்ம நைனாவை, நைனா இல்லை சாரி நரி, நரியை பார்த்தீங்களா? இந்த பக்கம் படுத்திருந்தா அந்த பக்கம் படுத்திருந்தா அப்போ இங்கே வரும். இங்கே வந்து கையில் தான் படுத்துக்குவானாம், நவுந்து படுக்க மாட்டானாம். நரிக்கு என்னடா நரி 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 இப்போ கையை நவுத்துன்னு வச்சுங்களேன், மறுபடியும் நவுந்து வருவான் பாருங்க, நகர்ந்து வருவான் பாருங்க. நான் நவுந்து படுத்துக்கிறேன், நான் இங்கே படுத்துக்கிறேன் அம்மா, சரியா? நீ அங்கேயே படு. ஓகே, நீ இங்கே படுத்துக்கிறியா? அம்மா இங்கே படுத்துக்குவா? ஆ தூங்குறாராம். இங்கே பாருங்க குட்டி செல்லம், செல்லத்துக்கு தூக்கம், பயங்கர தூக்கம் வருது செல்லத்துக்கு, தங்க பிள்ளைக்கு. நரி ஃபேன்ஸ் யார் யார் இருக்கீங்க? நரி ஃபேன்ஸ் இருக்கிறவங்க ஒரு லைக்கை போடுங்க. லைக்கு போட்டவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பா கையை கடிச்சிடாதப்பா, நீ அழகு பையன்பா, நீ குட்டி பையன்பா, நீ வேணாம்பா, அம்மா கையை கடிச்சிடாதப்பா, ப்ளீஸ்ப்பா, குட்டு பாய், வேணாம்பா. தங்கப்பிள்ளை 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 தான் இது, தங்கம் அது. யார் யாருக்குப்பா லைக்? யாய் சொல்லி வாயம் இல்லாம கையை கடிக்க வரியா நீ? குட்டு பிள்ளை குட்டு பிள்ளைன்னா குட்டு பிள்ளை. இந்த கை வலிக்குதா? ஆ கை அடிபட்டிருக்கா? நீ தான் சண்டை போடுறியப்பா, எப்போ பார்த்தாலும் போய் அந்த கருப்பன் கூட சண்டை போட்டுக்கிட்டே நிற்கிற, பிளாக்கி பை கூட. ஆ அவன் போட உன்னை பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்துடுறான். எப்படி தூங்குறான் பாருங்க, கோலை புரப்பிக்கிட்டு தான் தூங்கு. அடா தோடா, என்னடா என்ன ஓய் மீசக்கார பையா, மீசக்கார பையா, it's my hand Bhaiya, it's my hand. என் கையை விட்டுரு, வலிக்கும், அது நெஞ்சு, அது முதுகு, இது கையு, இது வாயு, இது கண்ணு. ஓகே அம்மா டிஸ்டர்ப் பண்றேனா உன்னைய? உன்னைய டிஸ்டர்ப் பண்றேனா நானே? சரி ஓகே, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, எல்லாத்துக்கும் பாய் சொல்லு, பாய். கையை கையை காமி, பாய் சொல்லு, பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிறைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் இவனை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகே, thanks for வாட்சிங், பாய்.